எங்க பாண்டியம் எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எஸ், நான் வந்து pattimandramத்தில் கால் வச்சேன். இப்போ வந்து அதில் இன்னொரு ஒரு சூப்பர் அப்கிரேட் ஆயிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்மளுடைய தேமுதிகவோட manadu டூ பாயிண்ட் ஓ அதில் வந்து நான் pattimandram பேச போகிறேன். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் பேச போகிறோம். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரொம்ப பெரிய க்ரௌடில் இன்றைக்கி நான் வந்து pattimandram பேச போகிறேன். எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து நம்ம வளர்ந்துக்கிட்டே இருக்கோமா. ஸோ thanks to God. என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாமே பெரிய thank you, அப்பாவுக்கு பெரிய பெரிய thank you. ஓகேங்களா? எஸ், எங்கள் எங்க கூட பாருங்க, எல்லாம் பரபரப்பாக இருக்காங்க. Hi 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 hi.
Hi hi hi.
இன்னைக்கு தான் அங்கிள் என்கிட்ட மீட்டிங்ல, போம்மா நீ pattimandram பேசுறியா, ஏதோ பேசுறா. இன்னைக்கு தான் நான் பேச போய் அங்கிள் அங்கிள் பார்க்க போறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மையான விஷயம். இன்னைக்கு தான் இந்திர இந்திர indraja பேசி நான் பார்க்க போகிறேன்.
indraja ஆமா,
நடித்து பார்த்துருக்கோம், உலகமே பார்த்துருக்கு. ஆனால் பேசி இன்னைக்கு தான் பார்க்க போகிறேன்.
ஆமா,
எவ்வளோ பெரிய அணுகுண்டை போடுவாங்கன்னு எனக்கு தெரியல.
ஆனா ஒண்ணு இல்ல, மினி சைஸ் ஆட்டம் பாம் தான் போட போறோம். அதாவது நிறைய குறை கட்டுறதால நீங்க சொல்லி கொடுத்தா நான் கத்துப்பேன்.
அதெல்லாம் அதெல்லாம் கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக.
ஆ சூப்பர். அடுத்து ஆமா, அடுத்து வந்து அமுதா அண்ணா வந்திருக்காங்க.
அமுதம் வந்தால் பேச விட்டாப்ல.
ஐயா, நீ பேச தெரியும்,
ம்.
நீங்க என்னோட பேசுறீங்கன்னு தெரியும்.
உன்னோட பேச்சு வேற. இல்லை இல்லை இந்தியா அண்ணனுக்கு தெரியும். நீ வந்து போல்டாக பேசியிருக்க, நான் நிறைய ஷோவில் பார்த்துருக்கேன். உண்மையாவே உங்க கூட பே- அஹ் pattimandramத்தில் பேசலாமே கூட சொல்லியிருந்தேன். அப்புறம் பார்த்தா அன்றைக்கி வந்து இந்தியா பேசுகிறாங்க. அது ஆனால் இருந்தேன்னா நீ மட்டும் தான் எனக்கு ஆறுதல். சரி, அப்போ ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தால் போட்டுருவாங்க.
எனக்கு ஒரு பீஸ் காம்போ இருக்கு அதானே, அது வந்து நீங்க நானும்
உனக்கும் நீங்க அதை நினச்சி தெரியல தெரியல. நீங்க தான் அண்ணன் இருக்காரு.
சூப்பர்.
ஏழு நிமிஷம் இருந்தாங்க, நான் நாலு நிமிஷம் தான் மீதி முடிஞ்சு அண்ணன்.
அதெல்லாம் இல்ல, தூள் கலப்புறோம் இன்னைக்கு pattimandramத்தை செம்மையா பண்றோம்.
கலக்குறோம் கலக்குறோம் கலக்குறோம். அப்படியே இருக்கியம்மா.
எஸ், நான் ஒரு லேடி வந்து சினிமா பக்கம் பேச போறேன் அண்ட் அரசியல் பக்கம் பேச இங்க ஷீலாக்கா இருக்காங்க. ஸோ அவங்க வந்து
அதுவும் நட்சத்திர பேச்சாளரோட இன்னைக்கு நாங்க பேச போறோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஆமா ஆமா
ரொம்ப குட்டி பிள்ளையில நான் பார்த்தது, மிமிக்ரி எல்லாம் பண்ணி வேற லெவல்ல இருந்த பிள்ளை இன்னைக்கு மேடையில
எஸ்
ஏழைகள் வாழ
என்னெல்லாம்,
அண்ணே, ஒருத்தவங்க என்னை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க.
நீ செய்த தியாகம்.
இப்படி படக்கடை கட் பண்ணி
அப்படியா? அப்ப அப்ப நீங்க கண்டினியூ பண்ணுங்க மேடம், நான் அப்படியே பேக் வச்சுறேன்.
அவன் என் கூட நாஞ்சில பேசுறாங்க.
ஆமா, ஒரு பெரிய கூட்டத்தோட இன்னைக்கு பேச போறோம்.
ஆமா, ஏறுங்க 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 ஏறுங்க.
போலாமா?
முடி மீதிய pattimandramத்தை முடிச்சுட்டு வந்து பேசுறோம்.
ஆமா, முடிச்சு.
பாத்தீங்களா, எங்க அண்ணன் தங்க மாதிரி தக தக தகன்னு மின்றாரு. ஆமாங்க,
அந்த இந்த படத்தில் படையப்பாவா இதுலேயே உள்ள கடைசியா
வாழ்க்கையில்
ஓஹோ வரும்ல, அது மாதிரி இருக்கு.
ஆமா, மைக் உங்ககிட்ட கொடுத்துட்டேன்ல.
ஆ.
இந்த ஸ்டேஜுக்கு அவ்வளோ தூரம் நடக்கணும். ஐயோ,
இது விஐபி பார்க்கிங் ஃபைவ். போனேன் போனேன் போனேன்.
பேச்சாலும் உடலாலும் வலிமை மிக்க ஒரு தாய்க்குளம் உட்காந்துருக்கு indraja அவர்கள். இவங்க எல்லாருமே நீங்கள் இவங்களையும் நிறைய திரைப்படங்களை பார்த்துருப்பீங்க. மதிப்புக்குரிய என்னுடைய சகோதரர் robo sankar அவருடைய புதல்வி, அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சினிமா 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 சினிமாவில் தான் சாதனை பண்ணார் அப்படிங்கிறதுக்காக பேச வந்திருக்காங்க. நிச்சயமாக பேசி வெற்றி பெற வேண்டும். வாழ்த்துக்கள். பேசுங்கம்மா.
நடுவர் அவர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். இப்ப நான் இங்க ஒரு பேரை சொல்ல போறேன். அந்த பேரை சொன்னா அரங்கம் மட்டுமில்ல, ஆகாயம் கூட அதிரும். அவர் வெறும் நடிகர் அல்ல, புரட்சி கலைஞர். அவர் வெறும் அரசியல்வாதி அல்ல, கருப்பு எம்ஜிஆர். அவர் வெறும் மனுஷன் அல்ல, கோடம்பாக்கத்துல பசியோட வரும் பல பேருக்கு பசி ஆத்துற எங்க சாமிங்க. அவர்தான் நம்ம captain vijaykanth அவர்கள். இங்கே கூடியிருக்கும் கேப்டனின் ரத்தத்தின் ரத்தங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். சினிமால கேப்டனுடைய சாதனைகளை பேசுறதுக்கு எனக்கு இந்த ஒரு pattimandram பத்தவே பத்தாது. அதனால சினிமாவுக்கு அவர் செய்த சாதனைகளை ரத்தின சுருக்கமாக சொல்லதான் நான் இங்கே வந்திருக்கேன் நடுவர் அவர்களே. சினிமாவில் வெள்ளை தோடும் சிபாரிசும் கலைவாரிசும் இருந்தா மட்டும்தான் உள்ள வர முடியுன்றத உடைச்சு வந்தவர் நம்ம கேப்டன் தாங்க. சினிமால அவர் வந்தப்போ அவர் ஒரு சூப்பர் ஹீரோவாவோ இல்ல ஒரு வேற ஒரு ஆளாவோ யாருமே பார்க்கவே இல்லை. நம்ம வீட்டுல ஒருத்தரா, அண்ணனா, தம்பியா, நம்ம உறவா மட்டும்தான் பார்த்தாங்க. அப்படி பார்த்த மக்களை நம்ம நம்ம கேப்டன் சும்மா விடுவாரா? எந்த ஒரு நடிகருக்கும் இல்லாத அறுபதாயிரம் ரசிகர் மன்றம், கிராம தலைவர்கள் அமைத்து அன்றே மக்களுக்கு பல நலத்திட்ட நலத்திட்ட உதவி செய்தவர் நம்ம கேப்டன் தாங்க. சினிமாவை ஜனநாயகப்படுத்தியவர் நம்ம கேப்டன் தான். சினிமா செட்ல ஹீரோவுக்கு ஒரு சாப்பாடு, லைட்மேனுக்கு ஒரு சாப்பாடு அப்படின்ற பாகுபாட்டை உடைத்தவர் நம்ம கேப்டன். அப்படி உடைச்சு நான் என்ன சாப்பிடுறேனோ அதுதான் என் செட்ல இருக்க கடைசி லைட் மேன் ஊழியர் வரைக்கும் சாப்பிடணும்னு உத்தரவிட்டு அந்த சாப்பாடை சாப்பிட்டவர் நம்ம கேப்டன் தாங்க. நடுவர் அவர்களே, அரசியல்ல அன்னதானம் பண்ணா அது வெறும் ஓட்டுக்கு மட்டும்தான். சினிமால லைட் மேன்ல இருந்து டிரெக்டர் வரைக்கும், ஏன் கேப்டனை பார்க்க வர ரசிகர்களுக்கு யாருக்கு பசியா இருந்தாலும் கேப்டன் ஆபீஸ் போங்க சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு உருவாக்குனாரே, அதுதாங்க மனிதாபிமானத்தனம். அதே மாதிரி கேப்டன் இன்னைக்கு கூட தெய்வமா இருக்கிறதுக்கு என்ன தெரியுமா சாட்சி? இங்க பாருங்க, என்னோட ரசிகர்களும் என்னோட தொண்டர்களும் வந்திருக்காங்கன்னு ஒரு துளி வெயில் உங்க மேல பட்டுச்சா? நம்ம எல்லாருக்குமே தெரியும், தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் கடனை மீட்ட கர்ம வீரருங்க. அதுவும் இல்லாம நலிந்த கலைஞர்களுக்கு பென்ஷன் திட்டத்தை உருவாக்கிய மனித கடவுள் நம்ம கேப்டன். அதே மாதிரி நம்ம கேப்டன் கிட்ட இன்னொரு ஒரு சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா? நடிச்சா என் தமிழ்ல மட்டும்தான் நடிப்பேன், பிற மொழிகள் தமிழ், தெலுங்கு, மலையாளம் எதுலயும் நான் நடிக்க மாட்டேன்னு தமிழ் மொழியில மட்டும் நடிச்சவர் தாங்க நம்ம கேப்டன். அரசியல்ல மக்களுக்கு நலத்திட்டத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடியே சினிமா தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு கண்டிப்பா கொடுக்கணும்னு கொடுத்தவர் தான் நம்ம கேப்டன் நடுவர் அவர்களே. எத்தனையோ புதிய இயக்குனர்களுக்கு ஏணிப்படியாக இருந்து அழகு பார்த்தாருங்க நம்ம கேப்டன் இன்னைக்கு. அதே மாதிரி இன்னைக்கு எத்தனையோ காவல்துறையிலையும் ராணுவத்துறையிலையும் நம்ம தமிழகத்துல இருந்து எத்தனையோ பேர் உருவாயிருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? அன்னைக்கு நம்ம கேப்டன் சமூக சேவையை சமூக பற்ற அவர் ஒவ்வொரு படத்துல விதைச்சதுனாலதான் இன்னைக்கு நம்ம தமிழகத்துல இத்தனை காவல்துறை நண்பர்கள் நம்மளுக்காக உருவாயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காஷ்மீர் தீவிரவாதத்துல இருந்து உள்ளூர் வரைக்கும், உள்ளூர் ஊழல் வரைக்கும் புட்டு புட்டு வச்சவர் நம்ம கேப்டன் தாங்க. இதுக்கு நல்லாவே கை தட்டலாம். நேரடியாக நம்ம கேப்டன் ஐயா எவ்வளவு உதவி செய்திருந்தாலும் அவருக்கே தெரியாம அவருடைய உடல் மொழியையும் குரலையும் அதாவது மிமிக்ரி செய்து பல மேடை நடன கலைஞர்கள் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு வராங்க. அதுல ஒருவர் தாங்க என்னோட அப்பா robo sankar. என்னுடைய தந்தையுடைய வாழ்க்கைக்கும் இன்னைக்கு நான் இந்த மேடையில நின்று பேசுறேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் கேப்டன் மட்டும் தாங்க. நடுவர் அவர்களே, கேப்டன் அரசியலுக்கு வந்து செஞ்ச சாதனைகள் வெறும் இருபது வருடமாக இருக்கலாம். ஆனா சினிமாவுக்கு அவர் செய்த சாதனைகள் நாற்பது ஆண்டு கால வரலாறை கூறும். அரசியல் அவருக்கு ஒரு முகவரி என்றால் சினிமா என்பது அவர் கட்டிய கோட்டைங்க.
அரசியல்ல அவர் காட்டினது சிங்கத்தோட கர்ஜனை, ஆனா சினிமால அவர் செஞ்சது ஒரு மிக பெரிய சகாப்தம். எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும், மனசுலயும் இருக்கு. இந்த இடத்துல நான் அதை பாடணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்த நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ எந்த பக்கத்தில், மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாழிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே. பதவி காலத்தால் மாறலாம், அரசியல் சூழ்நிலையால் மாறலாம், ஆனால் மனிதநேயம் கலந்த சினிமா பணி தலைமுறைகளை கடந்தும் இன்னைக்கு நிலை நிற்குது. அந்த சினிமா தாங்க கேப்டனை நம்மளுக்கு தலைவரா மட்டும் இல்ல, ஒரு உறவா இன்னைக்கு நம்மளுக்கு கொடுத்திருக்கு. நிறைவாக இன்றைய தலைப்பு, கேப்டனின் சாதனைகள் நிலைத்து நிற்பது காரணம் சினிமாவா இல்லை அரசியலா? அரசியல் மாறலாம், ஆனா சினிமா இன்னைக்கும் என்னைக்கும் எல்லா ஜெனரேஷனுக்கும் ரமணா கணக்கையும் கள்ளழகர் கம்பீரத்தையும் சத்திரியனோட அதிரடியும் கேப்டன் பிரபாகரோட தைரியத்தையும் சின்ன கவுண்டரோட தீர்ப்பையும் தவசியோட விசுவாசத்தையும் மறக்க முடியுமா நம்மளால? சொல்லுங்க, மறக்க முடியுமா? இன்னைக்கு கேப்டன் மறைந்தாலும் அவர் புகழும் சாதனைகளும் என்னைக்கும் சாகா வரம் பெற்றவை என்று கூடி விடைபெறுகிறேன். ஆத்தா வரட்டுமா? சொல்லுவேன்.
நன்றி, மிக்க நன்றி indraja அவர்களே.
வெற்றிகரமாக எங்களோட பெரிய மாநாட்டு டூ பாயிண்ட் ஓ முடிச்சுட்டோம்.
வெற்றி வெற்றி மீது வெற்றி வந்து எங்களை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் கார்த்திகையாவை சேரும்.
pattimandram எங்களை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் சேரும். ஐயோ ஐயோ, இவருங்க பதட்டத்துல கையெல்லாம் நடுக்குது.
ஐயோ, உண்மையிலே சொல்றேன், இது மூணாவது pattimandram.
ஆமாண்ணே, மூணாவது படி
அதாவது படிப்படியா ஒருத்தங்க முயற்சி, அதாவது எப்படி சொல்லுவாங்க, அதை எனக்கு சொல்ல தெரியல, அப்கிரேடுன்னு சொல்லுவாங்கல்ல.
அப்கிரேடு.
ஒவ்வொரு pattimandramத்துல இருந்தும் அடுத்தடுத்து பார்க்கும்போது இந்திராஜாவுடைய மிகப்பெரிய வளர்ச்சியை பார்த்தேன். இவங்க பேசுற ரெண்டு pattimandramத்தை தாண்டி இது மூணாவது pattimandramத்துல ஒரு ப்ராப்பரான பேச்சாளர் எப்படி பேசுவாங்களோ அவ்வளவு சூப்பரா பேசுனீங்க.
தேங்க்யூண்ணே, thank you so மச்.
அங்க அவ்வளவு கைத்தட்டல், நாங்களே எந்திரிச்சு நின்று கை கொடுத்தோம். ஒரு சிறந்த பேச்சாளரா வந்து உருவாகிட்டே இருக்கீங்க.
நன்றிண்ணே, தேங்க்யூண்ணே.
இன்னைக்கு ஸ்பெஷலா வேற லெவல். அதுவும் கடைசியா அந்த ஆ அதெல்லாம் அல்டிமேட் அல்டிமேட்.
ஏன்னா அது நான் வந்து ஏன்னா அப்பாவோட உடல் மொழி ஸ்டார்ட் ஆனதே கேப்டன் சார்ட்ட தான். எனக்கு அப்பாட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம்னா அப்பாவும் அப்படியே கேப்டன்ஸோட ஸ்லாங் பண்ணுவார். அந்த கண்ணை உருட்டி இப்படி பண்ணுவார் பாருங்களேன், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, நான் அந்த மொமெண்ட் இந்த இடத்துல அப்பாவை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் அது மாமா கூட தெரியாது, நான் சர்ப்ரைஸாக அது கடைசியில் வச்சிருந்தேன்.
சரி, நான் கேட்கறதுக்கு உண்மையை சொல்லணும், இவ்வளோ பெரிய கூட்டம், ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய கூட்டத்தை பாக்குறீங்க, எப்படி இருந்துச்சு?
ஆ அண்ணே படிக்கட்டி ஏறும் போது அப்பர் பாடி டைரி வச்சிருந்தாலும் மறந்துச்சு, லோவர் பாடி கிட்டு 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 நடுங்குது. இதுல வேற வீராப்பா சொல்லிட்டேன் நானும் மாமாவும், நான் தான் கொய்யால முதல்ல பேச போறேன். ஆனா உள்ள அல்லு இல்லைனே. ஆனா ஃபர்ஸ்ட் ஒரு ஓப்பனிங் ஒரு டேக் ஆஃப்
என்ன ஏதாவது பிரச்சனையா?
உங்களை பார்த்தா அந்த
அப்படியா?
சந்தோஷமே.
நாங்க வேற ஏதாவது திருடி திருடி விட்டோமா? இல்ல நீங்க பாக்கிறத பார்த்தா ஒரு மாதிரி இருந்துச்சா?
எங்க அண்ணனோட மகன்.
அப்படியா? சரி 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 சரி.
நாங்கள் மதுரை தான், அதனால தான்
அப்படியா? மதுரையா?
சந்தோஷம் சந்தோஷமே.
Okay okay okay.
இப்போ வந்து எனக்கு இன்னொரு தைரியம் வந்துச்சு, என்ன தெரியுமா? லட்சக்கணக்கான மக்கள் முன்னாடி நம்ம வந்து அதுவும் கேப்டன் சாரை பத்தி பேசணுன்றப்போ இதுக்கப்புறம் எந்த பட்டிமன்றத்தை வேணாலும் நான் வந்து நான் பேசுறேன்ற தைரியம் எனக்கு வந்துருச்சு. ஆனா உனக்கு எப்படி இருந்துச்சு ஸ்டேஜ்ல?
எனக்கு வந்து பொதுவாக நிறைய பட்டிமன்ற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. பொதுவாக பட்டிமன்றம்னா இந்த ஆப்போசிட்ல பேசுவாங்க, அதுக்கு கவுண்டர் கொடுக்கலாம், அதுல பாதி ஓட்டிடும்.
ஆமா,
ரெண்டாவது எனக்கு ஸ்டாண்டர்டாக ஒரு நாலஞ்சு நகைச்சுவை வச்சிருக்கேன், எங்கே போனாலும் அதை மாற்றி மாற்றி பொழப்பு ஓட்டுவேன். பட் இங்கே எப்படி சமாளிக்கன்னு தெரியாம ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். பட் இருந்தாலும் கேப்டன் ஐயாவை பற்றி பேசுறதுனால நம்ம கூகுளில் சர்ச் பண்ணாலும் சரி, இல்லை நம்ம கேள்விப்பட்ட விதங்களாக இருக்கும், நிறைய விஷயங்கள் அவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஆமா,
ஸோ அவருடைய புகழை எனக்கு இப்படி ஒரு மேடையில் பேசுறதுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஆனால் இதெல்லாம் கேப்டன் ஐயா இருந்து பேசியிருந்தோம்னா ஐயோ இருந்திருக்கும், அவருடைய பிளஸிங் இருந்துக்கிட்டே இருக்கும்.
சூப்பரா இருந்திருக்கும். பட் ஆனா கண்டிப்பா இருக்காரு, அவர் மேல இருந்து நம்மள பாத்துட்டு இருப்பாரு.
பட்டு அதாவது ஒரு மனைவி பேச வச்சு பின்னாடி இந்த சூரியவம்சம் படம் மாதிரி கணவன் உட்கார்ந்து ரசிச்ச கண்கொள்ளா காட்சியை நான் பார்த்தேன். அந்த கணவன்கிட்ட ஃபர்ஸ்ட் நம்ம என்னன்னு கேட்போம். சொல்லுங்க
ஆக்சுவலி சொல்லுங்க,
அவர் நீங்க பேசும்போது சைட்ல அப்படியே ஸ்டேஜ் ஓரமா நின்று இந்த
ரொம்ப சூப்பராக பேசினான். ஆமாம்
நான் பார்த்தேன். இது என்ன பேசி முடிச்சுட்டு இந்த குழந்தைங்களா ஸ்கூல் பேசல கரெக்டா பேசினா அம்மா அப்பா பார்க்கும்ல, பேசி முடிச்சுட்டு பின்னாடி திரும்பி பார்த்தானா இவரு தான் பார்க்கவே இல்லை.
எனக்கு அப்படி தெரியல, எனக்கு இந்த தில்லானா மோகனம்பால பத்மினி அம்மா ஆடும்போது சிவாஜி ஒளிஞ்சிருந்து பார்ப்பாங்க, அந்த மாதிரி தெரிஞ்சுது.
ஆமாம், மறைந்திருந்து பார்க்கும். ரொம்ப சூப்பராக பேசினா. கேப்டனை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா மதுரைக்காரங்களுக்கு தான் தெரியும், ஆஹ் பெரிய ஒரு சாதனை மனிதர், இன்னைக்கு மனித கடவுளாக இன்னைக்கு இருக்காப்புல, ஆஹ் மாறி இருக்காரு. ஆஹ் அவருக்காக அந்த இந்த கண்டென்ட் நான் எழுதும் போது எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உணர்ந்து தான் எழுதினேன். ஆஹ் அதான் அவளோட குரலில் நீங்கள் அதை கேட்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிறைய பேர் நீ பேசும்போது எனக்கு என்கிட்ட வந்து கை கொடுத்தாங்க, ஏய் சூப்பராக பேசினாப்பா, சூப்பராக பேசினாப்பா.
ஆஹ் நல்லா இருந்துச்சா?
நாங்கள் ஆமாண்ணே.
Super.
அப்புறம் நம்ம ஊருக்காரவங்க நிறையா பேர் வந்திருக்காங்க.
Ah
எல்லாரும் ஏய் கார்த்தி, ஏய் பாண்டியம்மா வேற லெவலு, பாண்டியம்மா வேற லெவலு அப்படின்னு கத்திட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி.
thank you so much.
விழுங்க விழுங்க, காலில் விழுங்க.
ஏ என்ன தப்பு ஐயா, இதே மாதிரி பல பட்டிமன்றத்துக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருங்க எனக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இந்த தம்ப்நெயில் டைட்டில் என்ன தெரியுமா? கணவன் காலில் விழுந்த பாண்டியம்மா.
Thank you thank you thank you so much மக்களே.
ஆமா
ஆஹ் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க ஆஹ் இந்திரஜாக்காக.
ஆமா, லைவ்ல யார் யார் வந்து நானும் நாஞ்சிலனா எல்லாரும் பேசணும் அதை பார்த்துருந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இது வந்து லைவ் போச்சு, ஸோ அதையும் பார்த்து எங்களுக்கு சொல்லுங்க.
ஆமாம், லைவ் போச்சு. நானும் சைடில் அங்கங்கே வச்சு ஒரு ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எடிட் பண்ணி நான் போட்டு விட்றேன்.
ஆமா, thank you.
Thank you thank you so much.